உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி, இந்த ஒரு தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றி வைத்தால் போதும், நீங்கள் நினைத்தது நிச்சயம் நிறைவேறும். என்ன நம்ம தீபம் ஏத்தணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். விநாயகர் பெருமான் அப்படின்னு சொன்னாலே மிகவும் எளிமையானவர். அவருடைய வழிபாட்டு முறைகளும் சரி, பூஜை முறைகளும் சரி, ரொம்பவும் எளிமையாக இருக்கும். ஆனா மனசார அவரை நினைச்சு நம்ம ஒரு விஷயத்த வேண்டணும் அப்படின்னா அது நிச்சயமாக நமக்கு தீர்வை கொடுக்கும். நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி உதவி செய்யக்கூடிய ஒரு எளிமையான கடவுள் தான் விநாயகர் பெருமான். சோ தினமுமே நீங்க விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தடங்கள் அனைத்தும் நீங்கி நம்ம சங்கடங்கள் அனைத்துமே நீங்கும். அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ தை மாதத்துல வெள்ளிக்கிழமையோடு சங்கடஹர சதுர்த்தி வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த நாள்ல நீங்க விநாயகர் வழிபாடை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்றத பத்தி எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். சோ நாளைக்கு காலையில சுத்தமா நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பூஜை அறையில நீங்க விநாயகருடைய சிலை வச்சிருந்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணிட்டு அவருக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அருகம்புல் சாத்தி வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதோட 3 செம்பருத்தி பூ இலைகளை விநாயகருடைய பாதத்துல வச்சிடுங்க. உங்ககிட்ட படம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அந்த படத்தை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அத மஞ்சள் குங்கும பொட்டு வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு தீபம் ஏற்ற போறோம். அந்த தீபம் ஏத்துறதுக்கு நமக்கு தேவையானது ஒரு சின்ன மண் அகல் விளக்கு. அதை எடுத்துக்கோங்க. அதுல நம்ம தீபம் ஏத்த போறோம். அதுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் அப்படின்றது தேங்காய் எண்ணெய், சரிங்களா? தேங்காய் எண்ணெய் தீபம் தான் ஏத்த போறோம். தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு திரி போட்டு விநாயகருடைய படமும் சிலையும் அதுக்கு முன்னாடி நீங்க வச்சுட்டு பூஜை அறையில வச்சிருங்க. அதுக்கு பக்கத்துல நீங்க உட்கார்ந்துட்டு உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ, இல்ல என்ன கஷ்டம் உங்களை விட்டு விலகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அது அவர் முன்னாடி சொல்லி உட்கார்ந்து சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வழிபாட்டை நீங்க காலையில தான் பண்ணணும், சரிங்களா? உங்களால முடிஞ்சது அப்படின்னா அன்னைக்கு எதுவுமே சாப்பிடாம நீங்க விரதம் இருக்கலாம். இல்ல அப்படிலாம் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பால் பழமாவது சாப்பிட்டு விரதத்தை நீங்க மேற்கொள்ளலாம். இல்லைங்க என்னால பெருசா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது எளிமையான உணவுகளாக சாப்பிடலாம், சரிங்களா? அப்புறமா சாயந்தரம் இந்த விநாயகர் கோவில் எல்லாம் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடுகள் நடக்கும். ஒரு சாயந்தரம் 6 மணிக்கு மேல எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சோ அங்க போயிட்டு ஒரு சிதற தேங்காய் உடைங்க.
விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சோம் பாத்தீங்களா, அதே மாதிரி மறுபடியும் வேற ஒரு மண்ணகல்ல தேங்காய் எண்ணெய் ஊத்தி திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சு அவர் முன்னாடி அந்த தீபத்தை ஏத்திக்கோங்க. அப்புறமா அவருக்கு உங்க பேரை சொல்லி ஏதாவது அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நீங்க வழிபாடு முடிஞ்சிட்டு, வழிபாடுகள்லாம் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு கிளம்ப போறதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி தோப்பு கரணம் போட்டு கொட்டு வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் வீடு திரும்பணும். அதுக்கப்புறமா ஏதாவது நெய்வேத்தியம் உங்களால பண்ணி எல்லா பக்தர்களுக்கும் கொடுக்க முடியுது அப்படின்னா நெய்வேத்தியத்தை அவருக்கு பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்து அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க வந்து கொடுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இதனால உங்களுடைய கஷ்டங்கள் வந்து நீங்கும். நீங்க என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.